வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Geetha இரண்டாவது அத்தியாயத்திலிருந்து ஆன்ம தத்துவத்தை அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா உபதேசிக்கும் அந்த அற்புதமான தகவல்களை, அதாவது ஆத்மாவை பற்றிய தகவல்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். அப்போ அந்த உடம்பு மாறும், வேற ஒரு உடம்புல வேணாலும் பூந்துக்கும் அப்படிலாம் சொல்லி சொன்னதாக பார்த்தோம். சரி, அப்போ நான் கொள்கிறேங்கிறது அது இதில் அது இதில் செல்லுபடி ஆகாது. காரணம், நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகா ந சைனம் கிளேதயந்தியாபோ ந சோஷயதி மாருதஹ. நிதானமாக சொல்லியிருக்கேன். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி, இந்த உள்ள இருக்கக்கூடிய ஆன்மா இருக்கே, அதை எந்த ஆயுதத்தாலும் வெட்ட முடியாது. அப்படி போடு, அப்படி போடு. இங்கே அது இது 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 எல்லாம் மேலே இருக்க பார்த்துக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவை நைனம் சிந்தந்தி சஸ்திராணி, சஸ்திராணின்னா ஆயுதங்கள், எந்த ஆயுதத்தாலும் ஆன்மாவை வெட்ட முடியாது. நைனம் தகதி பாவகா, இந்த நெருப்பு இருக்கே, ஆமாம், அது எல்லாத்தையும் எரிச்சிரும். நெருப்புக்கு அந்த ஒரு பெருமை உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட அந்த தீயால் கூட இந்த ஆன்மாவை எரிக்க முடியாது. எரிக்கவும் ஒன்னா இயல்புடைத்தான்மா. தமிழ் எழுதி வச்சிருக்கே. நைனம் தகதி பாவகா நச்சைனம் கிளேதையஞ்சாபோ. இதை ஒருவேளை இதை நினச்சில்லாமல் தண்ணீர் எவையாக இருந்தாலும் நினைத்து விடும் சொல்லுவோம். ஏ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நினச்சி வை சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இந்த ஆன்மாவை தண்ணீரை ஊ தண்ணியை ஊற்றி நெருப்பை அணைச்சிடலாம். என்ன அழகாக கொண்டு போகிறாங்க பாருங்கோ. இதுக்குனாவது இதை படிக்க வேண்டாம். நச்சைனம் கிளேத எஞ்சாபோ கரெக்டாக அடுத்தது கொண்டு வந்தாங்க பாருங்க. இங்கே எந்த தீயாலும் இதை எரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, ஓஹோ தீயால் எரிக்க முடியாதா, அப்போ தண்ணியை ஊற்றி அணைச்சிட்றேனே. ஏன்னா தண்ணியை ஊற்றி நெருப்பையே அணைச்சிடுறோம் அப்படின்னா தண்ணியை ஊற்றி இதை அணைக்க முடியாதது மட்டுமல்ல, நனைக்கக்கூட முடியாது. நசைனம் தேதை எஞ்சாபோ. ஓஹோ, அப்படியா? அப்போ அதை காய போட்டால் போச்சு. நல்லா காற்று வீசுகிற இடத்துல நல்லா காய போட்டுடலாம், காய விட்டு விடலாம். ந சோஷயதி மாருதக. இந்த மாருதம்னா காற்று, எவ்வளவு காற்றாக இருந்தாலும் சரி இந்த ஆன்மாவை காய வைக்க முடியாது, அதாவது உலர்த்த முடியாது. ஆயுதங்களால் வெட்ட முடியாது, அனலால் எரிக்க முடியாது, தண்ணீரால் நனைக்க முடியாது, காற்றால் உலர்த்த முடியாது. இதுதான்டா ஆன்மாவனுடைய அந்த இருப்பு கொள்கை. அர்ஜுனா, ஆகவே இதை தெரிந்து கொள், புரிந்து கொள், உணர்ந்து கொள், கடைப்பிடி. ஏன் இவ்வளவு அழுத்தம் திருத்தம் அர்ஜுனனுக்கு இப்படிப்பட்ட விசேஷத்தை அவர் சொல்கிறாருனாக்க, சிலதெல்லாம் நமக்கே எல்லாருக்குமே, நமக்கு என்ன நமக்கு எல்லாருக்குமே அந்த இது உண்டு. ரெண்டு எழுத்து படிச்சுட்டா போகிறோம், ஒரு பையன் என்கிட்ட நிற்க முடியாது தெரியுமா? வால்மீகி தெரியுமா? ஆமாம், வால்மீகி ராமாயணம் எழுதுனார. அந்த வால்மீகிக்கு இப்போ வால்மீகி ராமாயணத்தில் நான் சொல்லிக் கொடுப்பேன், அவரை வேணால் சொல்ல சொல்லு, அதில் குத்தம் கண்டுபிடிப்பேன் நான். கம்பர், யோ கம்பராமாயணத்தில் அவருக்கு நான் பாடம் நடத்துவேன். எங்கே போயிட்டுருக்கோம்? அப்போ வால்மீகியை விட கம்பரை விட யார் என்ன திறமசாலிகளாய் என்ன படாத பாடுபட்டு கொண்டு வந்து கொட்டி குமிச்சிருந்தாலும் சரி, அவ்வளவு பேர்களையும் இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு பார் அப்படின்னு. அப்போ நாம் ஜெயிச்சிருக்கணுமே, எங்கே அடி வாங்கினோம்? இப்பொழுது தெரிகின்றதா ஏன் அர்ஜுனனுக்கு சொல்கின்றார் என்று? அர்ஜுனன் தலை சிறந்த வீரன், அழகன், எல்லா கலைகளும் தெரிந்தவன். இந்த எண்ணமெல்லாம் நமக்கும் உண்டு, நமக்கும் உண்டு. எல்லா கலைகளும் தெரிந்தவன். அப்படிப்பட்ட அவனுக்கு அசடு, இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்க, இவ்வளவு படிச்சிருக்க, இவ்வளவு கலைகளில் தேர்ச்சி பெற்றவன் நீ, ஆனால் உன் மனதில் இவ்வளவு கலக்கம் இருக்கின்றதே. ந சோஷயதி மாருதகா. உன் மனசில் இருக்கக்கூடிய அந்த கவலையை இப்போ இதை வேறு மாதிரி பார்ப்போமா? இதே ஆன்மான்னு பார்த்தோம், இப்போ அதை க மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கவலைன்னு பார்த்துருவோம். உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய இந்த கவலையை நைனம் சிந்தந்தி சஸ்திராணி, ஒரு ஆயுதத்தை எடுத்து மனசுக்குள் இருக்கக்கூடிய கவலையை வெட்டி விடுகின்றேன் பார், நடக்காது. நைனம் தகதி பாவகா, ஒரு நெருப்பை வைத்து என் மனதுக்குள் இருக்கக்கூடிய கவலை எரித்து விடுகிறேன், நடக்காது. நச்சைனம் கிளேத யந்தியா போ, தண்ணியை ஊற்றி அடைச்சிடுறேன் பாரு, நடக்காது. ந சோஷயதி மாருதகா, அதை அந்த கவலையை உலர்த்தவும் முடியாது. அது அங்கேயே இருந்து நல்லா நம்மளை ஒரு கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அதுக்கு என்னதான் வழி? இவ்வளவு எனக்கு அது தெரியும் இது தெரியும் என்று சொல்லக்கூடிய நாம் அனைவரும் இந்த அடிப்படை உண்மையை புரிந்து கொண்டு நம்மால் மாற்ற முடியாதது இது ஆன்மாவனுடைய அந்த இயல்பு. உடம்பு தான் மாறும், அந்த உடம்பு தான் இவ்வளோ பாடுபடுத்துது என்று உணர்ந்து கொண்டு மேலே நாம் செயல்படத் தொடங்க வேண்டுமே தவிர வேறு வழியே கிடையாது. அதன் காரணமாகத்தான் முன்னோர்கள் காலத்தில் அடியனுக்கு தெரிஞ்சு, அதாவது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் Bhagavad Geetha யை அழகாக அப்படியே எளிமையாக பாடமாகவே புரியும்படியாக விளக்கினார்கள். சொற்பொழிவுகள், உபன்யாசங்கள்னு சொல்கிறோமே, நடந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையில் நம் எல்லோரையுமே இந்த மாபெரும் கவலை, துயரம், துக்கம் என்று சொல்லக்கூடியது எல்லா திசைகளிலும் சுற்றி சூழ்ந்து படர்ந்து இருப்பதால் ஜனங்களிடம் இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்தை தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே எளிமையான தமிழில் சாதாரண மக்களுக்கும் புரிய வேண்டும் இந்த ஆன்ம ஞான தத்துவங்கள் என்பதற்காக janam tamil செய்கின்றது. நேயர்களான உங்கள் சார்பில் janam tamil அனைவருக்கும் அடியேனுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆன்ம தத்துவத்தின் விளக்கத்தை மேலும் கண்ணன் தொடருகின்றார். அதிலும் நமக்காக பொதுவிதமான தகவல்களை அங்கே அவர் வெளியிடுகின்றார். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுமோம். அப்பரம்பொருள் வழங்கும்.